Hello viewers, welcome to Fathima Samayal. Fathima சமையலில் இன்றைக்கி சொரக்காயும் மட்டனும் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். அது எப்படி செய்யுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கும் சொல்கிறேன், பாருங்கள். இப்போ வந்து அரை கிலோ மட்டன், ஒரு அரை சொரக்காய் தான். அது எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சொரக்காயை மட்டனை கழுவி வச்சாச்சு. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. நெய் இருந்தாலும் நெய் விட்டுக்கலாம். ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு துண்டு அன்னாசி பூ, இது எல்லாம் போட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம் அதையும் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு கப்பு வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கிட்டு ரெண்டு ஸ்பூனு அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது அதையும் போட்டுக்கலாம். போட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ அதில் ரெண்டு தக்காளி. இந்த குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து கரம் மசாலா அரை ஸ்பூன். இது ஹோம்மேடு, வீட்டில் செஞ்சது, அதனால் நான் அரை ஸ்பூன் போடுறேன். நீங்கள் கடையில் வாங்கினதா இருந்தால் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும். இல்லை மட்டன் மசாலா, மீட் மசாலா இருந்தால் கூட போட்டுக்கோங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் கழுவி வச்சுருக்க அந்த மட்டனை சேர்த்துடலாம். சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் அந்த மட்டனில் இருக்க அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் வதக்கினா போதும். இது ரொம்ப டேஸ்ட்டான ஒரு குழம்பு தான். சொரக்காய் போட்டு வைக்கிறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை. மிளகாத்தூள் இது பெரிய ஸ்பூனு, அதனால் ஒரு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் டீஸ்பூனில் போட்டால் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு இதில் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன், பெரிய ஸ்பூனுங்கிறதுனால தனியாத்தூள். நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் டீஸ்பூனாக இருந்தால். அது குவிய போடாமல் தட்டிட்டு போடுங்க. இப்போ இதை போட்டு வதக்கிக்கலாம். இது உப்பு, உப்பையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம chapati, parotta, idli, dosa, white rice எல்லாமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ அந்த மீட் மசாலா கொஞ்சம் போடுறேன் நான். அது பார்க்கலாம், அது அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அதனால் இருக்கிறதுனால போடுறேன், இல்லைன்னா இது ஒன்றும் அவசியம் கிடையாது. போட்டுட்டு நம்ம தண்ணி விட்டுடலாம். அது ஆப்ஷனல் தான், இருந்தால் போடுங்க மீட் மசாலா, மட்டன் மசாலா. இப்போ அந்த விளிம்பில் இருக்கிற இதுவும் ஒட்டிகிட்டு இருந்தால் கரு அந்த எண்ணெய் மசாலா இதெல்லாம் ஒட்டிகிட்ருக்கும். அதெல்லாம் நம்ம எடுத்துட்டு தொடச்சிட்டு தான் நம்ம மூடி போடணும் குக்கருக்கு. இல்லைனாக்கா குக்கர் வந்து சரியாக வேகாது, வெளியில் ரிலீஸ் ஆகும் அந்த ஸ்டீமு.
வாட்டர் எல்லாமே. அதனால நல்லா அதெல்லாம் தொடச்சிட்டு மூடுங்க. மூடிட்டு வெயிட்டை போட்டுருங்க. வெயிட் போட்டு ஒரு ஆறு ஏழு விசில் விட்டுருக்கேன் நான், மட்டன் நல்லா வேகணும்னு. உங்கள் குக்கர் எப்படி வேகும்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் வச்சுக்கோங்க. இப்போ அது வெந்துருச்சு, ஆறிடுச்சு, குக்கரும் ஆறிடுச்சு, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதில் நம்ம சுரக்காயை சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்சுருக்க சுரக்காயை சேர்த்துட்டு உப்பு ஆல்ரெடி உப்பு போட்டுட்டோம். உப்பு போதும்னா விட்டுருங்க. உப்பு பத்தாது அப்படின்னு நினச்சாக்கா கொஞ்சம் அப்புறமா லாஸ்ட்டாக கூட நம்ம போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டுட்டு கொஞ்சம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் சின்னதாக ஒரு இன்ச்சு நீளத்துக்கு இருந்தால் கூட போதும். புளியை ஊற வச்சு அதை நல்லா கரைச்சி விட்டுருங்க. புளி க கரைசல் ஊற்றுறதா இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டாலே போதும். மூடி வச்சுருங்க, வேகட்டும். இப்போ பாருங்கள், இது வெந்துருச்சு. வெந்ததுனால வெந்துருச்சு. வெந்துட்டு இதில் வந்து நம்ம தேங்காய் கொஞ்சம் விட்டு, தேங்காயோ முந்திரி அரைச்சி விட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் அரைச்சி விட்டு நம்ம இதை எடுத்துக்கலாம். இது இப்போ வந்து நான் பாத்திரத்தை மாற்றிக்கிறேன். அது ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால் நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். அவ்வளோதான். கொஞ்சம் தேங்காய், முந்திரி இருந்தால் முந்திரி அரைச்சி விடுவேன். அதை விட்டு அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது சுரக்காய் போட்டதுனால கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் செஞ்சு. இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். Thank you, bye. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். பாருங்கள், இதை செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரே ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். ஓகே, ரெடியான குழம்பு மட்டன் சுரக்காய் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். காலை டிஃபனுக்கே வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வாட்சிங் for thank you, bye bye.